சிலர் ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் பாருங்கள், இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு அழகாக புரியும். ஏசப்பா தவிர ஏதோ ஒன்று நம்ம முக்கியத்துவப்படுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். யாரோ ஒருத்தர் உங்களுக்குள்ள ஒரே ஒரு ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டு சொல்லுங்கள். எனக்கு ஒரு ப்ரேயர் ரெக்வெஸ்ட் அப்படின்னா என்ன நான் சொல்லுவேன்? என் பிள்ளை ஆண்டவர் அறிஞ்சு ரட்சிக்கப்பட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். நிறைய சொல்லலாம், ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும், பொருளாதாரத்தில் ரொம்ப குறையப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே, வாடகைலாம் பெண்டிங் இல்லாமல் கொடுக்கணும், நிறைய பேருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு காசு திருப்பி கொடுக்கணும். சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய தேவைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், இதுதான் நம்ம ஃபோக்கஸு. எழுதி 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 நல்லது தான், எதையுமே இது வரைக்கும் செஞ்சது எதுவுமே கெட்டதுன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? எழுதி வச்சு அதுதான் நம்முடைய தேவையாக இருக்கும், புரியுதுங்களா? அது வரணும். ஏசப்பா நான் தேடுவேன், அன்பு கூறுறேன், அவர் என்னை மன்னிக்கிறார், எனக்கு சுகத்தை தரார், பலத்தை தரார், காசு தராரு, அவருடைய அன்பை நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அதை தாண்டி எது ஓவர்டேக் பண்ணுதுன்னா, அதையும் தாண்டி எது ஓவர்டேக் பண்ணுதுன்னா என்னுடைய இந்த பண தேவை இருக்கு இல்லையா, இதான் இருக்குது. எப்போ தேவ சமூகத்தில் வந்தாலும் மைண்ட் அங்கேயும் போகும். இது ஆண்டவரே இதை அடைச்சிட்டா நல்லா இருக்கும், நீங்கள் தருவீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆம், நீங்கள் தருவீங்கன்னு நான் சொல்லுவேன், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. நீங்கள் தாங்கன்னு கூட கேட்க மாட்டேன், நீங்கள் தருவீங்க அப்படின்னு. இது என்னதுன்னா தேவைக்காகவே அவர் சமூகத்தில் காத்திருக்கிறது, புரியுதுங்களா? தேவைக்காகவே அவர் சமூகத்தில் காத்திருக்கிறார். இன்றைக்கி அவர் சமூகத்துக்கு போன உடனே ப்ரேயர் ரெக்வஸ்ட் தானே வருது. ஏசப்பா இன்றைக்கி நல்ல சுகத்தை தந்தீங்க, ஓகே, இன்றைக்கி நல்ல பலத்தை தந்தீங்க டாடி, ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம், ஒரு பாட்டை பாடி அப்படியே உறவுலேயே இருந்துட்டு வந்தது கிடையாது. கண்டிப்பாக முடியும் போதாவது ஏசப்பா பொருளாதாரத்தில் கொஞ்சம் குறைவு இருக்குது, உங்களுக்கு தெரியும், அதை பெருக செய்யுங்கப்பா, அப்படிதானா? ப்ரேயர் ரெக்வஸ்ட்டு தானே எப்போவுமே. நீங்கள் லைவுக்கு எது கலந்துட்டுருக்கிறீங்க? பிரதர் பிரசங்கம் பண்ணுவார், ஒரு வார்த்தைத்தோடு நான் ஆசீர்வதிக்கப்படணும் தானே, நான் ஆசீர்வதிக்கப்படணும், ஏதாவது ஒரு வார்த்தை வரும், அது என்னை பலப்படுத்தும், என்னை தைரியப்படுத்தும், என்னை முன்னேற்ற பாதை கொண்டு போகும் அப்படின்னு தானே வரீங்க. எத்தனை பேர் ஏசப்பாவை நான் அறிய வரேன், ஏசப்பா பற்றி தெரிஞ்சுக்க வரேன்னா ஒரு வாரம் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் அந்த அன்பு இருக்குது. நம்ம அப்படி வளர்ந்துருக்குறோம், நிறைய வளர்ந்துருக்குறோம். ஒரு வேளை புதுசாக வேறு ஊழியத்துலேருந்து வந்தவங்க வேணால் கொஞ்சம் இப்போ தான் வளர்ந்துட்டு வருவாங்களா இருக்கும். பழைய ஆளுகளுக்கெல்லாம் நம்ம நிறைய தேவ அன்பில் நிரம்பப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய அன்பை உணர்றோம், வளர்ந்துருக்குறோம். ஆனால் நமக்குள்ளேயும் யோசிச்சு பாருங்கள், ஒரு வாரத்தில் தான் இருக்கும் ப்ரேயர் ரெக்வெஸ்ட் மெயினாக இருக்கும். உங்களுடைய தேவை என்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பணம் தேவை, பணம் ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டு, பணம் முக்கியமாக இருக்கும். நம்ம சொல்லுவோம் பணம் முக்கியம் இல்லை, இயேசு தான் முக்கியம். ஆனால் நமக்கே தெரியாமல் பணம் ஓவர்டேக் பண்ணும் நம்மளை, புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நிறைய தடவை நம்ம போய் பிரசங்கிச்சிருக்கோம், இவ்வளோ ஆழமாக பிரசங்கிக்கலை.
என்னைக்கு நம்ம ஏசப்பாவை தவிர எதையாவது ஒன்றை முக்கியத்துவமாக வச்சோன்னா அது வரவே வராது. பைபிள் சொல்லுது இல்லையா, ஒரு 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 பாயிண்ட் போதும், அதுலேருந்து ஏகப்பட்ட மெசேஜ் எடுக்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த வசனத்தை எடுத்துருவோமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம், நல்லா கவனிச்சுக்கோங்க. தகப்பனையாவது தாயையாவது, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. கையை தட்டி, ரொம்ப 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 முக்கியம். அப்பா அம்மா ஏசப்பா விட அதிகமாக நேசிக்க கூடாதான், அவன் எனக்கு பாத்திரவான் அல்ல அப்படின்றார். அடுத்து, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. தன் ஜீவனை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னெல்லாம் இருக்கு? என்னை தவிர ஒரு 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 மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே அப்படின்னா என்ன அர்த்தமா? என்னை தவிர யாரையாவது அதிகமாக நேசிச்சிட்டான்னா அவன் என்ன இழந்துருவான் அப்படின்றார். இப்போ புரியுதா? பணத்தை ஏசப்பா விட அதிகமாக பெருசாக பார்த்துட்டீங்கன்னா அவரை இழந்துருவீங்க, ஜீவனை இழந்துருவீங்க. இன்னைக்கு நமக்கு பணம் தான் பெருசாக இருக்குது. எல்லாருடைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட்லையும் பணம் இருக்குது, ஒருத்தர் கூட இல்லைன்ட்டு இல்லை. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பணம், பிரதர் ஜெபம் பண்ணிக்காங்க, வேலைக்கு ஜெபம் பண்ணிக்காங்க, பிள்ளை வேலை, பையன் வேலை, எல்லாம் எதுக்காக? பணத்துக்காக. எனக்கு பொருளாதாரம், வீடு, எனக்கு காரு, நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். தேவையான தேவை தான், இல்லைன்ட்டு இல்லை. கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ரொம்ப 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 முக்கியம், கவனமாக கவனிக்கணும். எல்லாம் உங்களுக்கு தேவையான தேவை வருமானா வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் உங்களுக்கு தேவை வரும். ஆனால் எப்போ வருங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் வரவே வராது. என்னையும் சேர்த்து தான் வரலை, அதனால தான் இவ்வளோ நாள் வரலை. புரியுதுங்களா? இதை தான் நமக்கு பெருசாக இருக்குது. நம்ம ப்ரேயர் எப்பவும் ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டு தானே. ஏன்னா ஜெபமே ஜெயம் தானே இவனை சொல்லி தந்தானோ, உருப்பிடாதவனும் அப்படி தான் சொல்லணும் அவனெல்லாம். ஜெபமே ஜெயம், ஜெபம் பண்ணி எதுக்கு எடுத்தாலும் ஜெபம், உபவாசம் போடு. மக்களை முட்டாளைக்கு பைத்தியகாரத்தனமாக்கி விட்டாங்க பாருங்க சார். கொடுமை கொடுமை. ஜெபத்துக்கு ஒரு 4-5 அட்டவணை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், முறைமைகள், கொள்கைகள். ஜெபத்துக்கு கொள்கை தான் வச்சுருக்கிறாங்க. ஆமாம் சார், புக்கு போட்டு கொடுக்குறாங்க சார் பாஸ்டர் மாரு. இதெல்லாம் உங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் இருக்கணுமா? என்னெல்லாம் இதுக்காக ஜெபம் பண்ணு, அதுக்காக ஜெபம் பண்ணு. என்ன ஜெபமே சார், இயேசுவோடு அன்பு கொள்ளணும் சார், ஏசப்போடு ஐக்கியமாகணும், அவர் அறியணும். அவருக்கு நம்ம மேலே எவ்வளோ அன்பு, எவ்வளோ பாசம், அவருக்கு மேலே நமக்கு பாசம் கூடணும். இங்கே நமக்கு பணத்தின் மேலே பாசம், ஆமாம், சர்ச்சு மேலே பாசம், சர்ச்சு பில்டிங் மேலே பாசம், பாஸ்டர் மேலே பாசம், பாஸ்டர் அம்மா மேலே பாசம். இவங்க இப்படியே வச்சுருப்பாங்க நம்மளை.
எப்பவுமே உங்களுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் புக் அடித்து கொடுத்துருவாங்க. தினமும் நீங்கள் இதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அட பாவி, புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய சுயநலக்காரனு. கடைசியில் அவங்க சர்ச்சை கட்டி பெரிய ஆளாயிருவாங்க, நீங்கள் சர்ச்சை விட்டுட்டு வெளியில் போயிடுவீங்க, தெருவில் நிற்பீங்க. இப்படி தான் சார் பண்ணுவாங்க, அப்படி தான் ஆக்கி விட்டுட்டாங்க. ஜெபமே ஜெயம் குரூப்பு பூரா இப்படித்தான். வாங்க ஜெபிக்கலாம், அந்த குரூப்பெல்லாம் இப்படி தான். எல்லாரையும் சொல்லுவேன், உண்மையை தான் சொல்கிறேன். இயேசு ரொம்ப முக்கியம். இயேசை காணும். சிலுவையில் என்ன செஞ்சார், உனக்காக என்ன செஞ்சார், எவ்வளோ கஷ்டப்பட்டார், உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார், அதை புரிஞ்சு அதை உணர்ற அளவுக்கு அதை பிரசங்கிக்கிற கிடையாது. பவுல் சொல்றார், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவையே நான் பிரசங்கிப்பேன்றார். அதெல்லாம் பிரசங்கிக்க மாட்டாங்க. ஜெபத்துக்கான வழிகள் அப்படின்னு ஜெபத்தை பற்றி நாம் தியானிக்க போகிறோம், உபவாசத்தை பற்றி தியானிக்க போகிறோம், 10 சிவப்பு குதிரையை பற்றி தியானிக்க போகிறோம், வெள்ளை குதிரையை பற்றி தியானிக்க போகிறோம். இதுன்னா என்ன, அதுன்னா என்ன, ஜீவன் என்ன, என்னத்தெல்லாமோ தியானிப்பாங்க சார். இயேசுவை விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை மாட்டிருந்தீங்கன்னா வெளியில் வந்துருங்க. அது அந்த சர்ச்சையே தேவையில்லை, வாழ்க்கை மோசமாக போயிடும். தயவு செய்து.